நேயர்களுக்கு வணக்கம். அனுஷம் நட்சத்திரம் பற்றி அதிகால ஜோதிட சுவடிகளிலே சொல்லப்பட்ட குணங்களையும் அந்த அனுஷ நட்சத்திரம் தரும் பலன்களையும் விளக்கி இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இதை நேயர்கள் முழுமையாக பார்த்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனுஷ நட்சத்திரம் 7 நட்சத்திரங்களின் ஒரு தொகுப்பு. இது ஒரு குடையை போன்ற தோற்றத்தை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 7 நட்சத்திரங்களையும் ஒன்றாக இணைக்கும் பொழுது அது ஒரு குடை வடிவமாக தெரிவதால் இதனுடைய சின்னம் குடை என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நட்சத்திரத்தின் தேவதை உறவுகளின் கடவுளான மித்திரன். இந்த நட்சத்திரம் ஒரு ஆண் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் தேவதை சுப தேவதையானாலும் நல்ல உறவுகளை ஒப்பந்தங்களை குறிப்பதாலும் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் நல்ல உறவு உடையவர்கள், உறவுகளை பாதுகாப்பார்கள், உறவினர்களிடம் அன்பும் நேசமும் கொண்டவர்களாக திகழ்வார்கள். இரண்டு வேறுபட்ட குணங்களை உடையவர்களை கூட அரவணைத்து அவர்களோடு இனிமையாக பழகக்கூடிய ஒரு பண்பு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் கண்ணனின் தோழியும் காதலியுமான அனுராதாவை குறிப்பதால் இந்த நட்சத்திரத்தின் பெயரை வட இந்தியர்கள் அனுராதா என்று அழைக்கிறார்கள். இங்கே தமிழ்நாடு தென் மாவட்டங்களிலே இது அனுஷம் என்று அழைக்கப்படுகிறது. நல்ல சுப நட்சத்திரம், நல்ல கல்விமான்களாக இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இருப்பார்கள். கணிதத்திலே மிக திறமை படைத்தவர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கணிதம் தொடர்பான பணிகளிலே உழைத்து செல்வத்தை திரட்டுவார்கள் என்றும் நீதி நேர்மை உடையவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. காதலிலும் காமத்திலும் யாரை யாரோடு இணைப்பதை அறிந்தவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் நல்ல ஒரு நட்சத்திரம் ஆனதால் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் நல்ல அன்புடையவர்கள், பண்புடையவர்கள், படித்தவர்கள், ஒழுக்க சீலர்கள், அதிகமான பக்தி உடையவர்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் சுப காரியங்களுக்கு ஏற்ற நட்சத்திரம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரம் ஒரு ஒளி நிறைந்த நட்சத்திரம் என்றும் ஒளிமயமான வாழ்க்கையை இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பெற்று செல்வந்தர்களாக இருப்பார்கள். நல்ல புத்திர பாக்கியத்தையும் குடும்ப அமைப்பையும் உடையவர்களாக திகழ்வார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் தனது தாய் தந்தையரை நன்கு பராமரித்து உபசரிப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரக்காரர்கள் எப்போதும் தனது பணியிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்து அதிலே புகழ் பெறுவார்கள், மேன்மையடைவார்கள். தலைமை பொறுப்பை கூட ஏற்கும் தகுதியை பெற்றவர்களாக திகழ்வார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அனுராதா நட்சத்திரம் அன்பிற்கும் காதலுக்கும் சிறந்த நட்சத்திரம். காதலையும் அன்பையும் மதிப்பவர்கள், அதிலே நல்ல உள்ளத்தோடு ஈடுபாடு கொண்டவர்களாக திகழ்வார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் செய்யும் ஒப்பந்தங்கள் எல்லாம் சீராக அமைந்து அதன் மூலம் நல்ல பலன்களை பெறுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் புரியாத புதிரான ஜோதிடம் போன்ற கலைகளிலே வல்லவர்களாக திகழக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்திலே பிறந்த ஜாதகர்கள் உயர்ந்த எண்ணங்களும் உயர்ந்த நோக்கங்களையும் கொண்டு ஒரு சீரான முன்னேற்றத்தை வாழ்க்கையிலே பெற்று நல்ல குடும்ப அமைப்பையும் பெற்று வாழ்க்கையை நடத்துவார்கள் என்றும், இவர்களுக்கு நீடித்த ஆயுள் உண்டு என்றும் சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நட்சத்திரம் ஒரு சிறந்த நட்சத்திரம் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நட்சத்திரத்திலே 217 டிகிரியில் சுக்கிரன் இருந்தாலும் 220 டிகிரியில் புதன் அமைந்திருந்தாலும் 220 டிகிரியில் குரு அமைந்திருந்தாலும் தீய பலன்களை தருவார்கள் என்றும் சுவடி சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது நிறைய வீடியோக்கள் ஜோதிட கருத்துக்கள் சம்பந்தப்பட்டவை வெளியிடப்பட்டு உள்ளது. அவற்றை எல்லாம் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் உள்ளடக்கியவை என்று தெரிவித்து, அவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட சாஸ்திரத்தின் விதிமுறைகள் நுட்பங்கள் ஆகியவைகளை அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று என் வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.